Thoothukudi தாலுகாவுக்கு உட்பட்ட வீரநாயக்கன்தட்டு கிராமம் கனமழை வெள்ளத்தால் பெரிதும் பாதிக்கப்பட்டது. அதனால் அந்த பகுதி மக்கள் உடைமைகளை இழந்து தவித்து வருகின்றனர். இந்நிலையில் வீரநாயக்கன்தட்டு கிராம மக்களின் துயர் குறித்து அறிந்த அஇஅதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் Chinnamma அரிசி, சேலை, கைலி, டி ஷர்ட் உள்ளிட்ட நிவாரணப் பொருட்களை வழங்கினார். தங்கள் மீது மிகுந்த அக்கறை கொண்டு நிவாரணப் பொருட்களை வழங்கிய புரட்சித்தாய் சின்னம்மாவுக்கு கிராம மக்கள் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்தனர்.
இங்கே மழையால் ரொம்ப வெள்ளத்தால் ரொம்ப பாதிக்கப்பட்டோம். வீடு ரொம்ப வீடு ஃபுல்லாகவே தண்ணி, பொருள் எல்லாம் போயிட்டு வீடு பூரா இதாகிட்டு ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கோம். ரெண்டு குழந்தையோடு இருக்கோம். இந்த இந்த உதவி செஞ்சுருக்காங்க Chinnamma, அவங்களுக்கு நன்றி. இருந்தாலும் நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டோம். இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, இருந்தாலும் வீடை கொஞ்சம் சரி பண்ணி தந்தால் நல்லாயிருக்கும்.
எங்களுக்கு ரொம்ப மழைனால ரொம்ப பாதிப்பு, வயக்காடு வீடு வாசலாம் தண்ணி, ரொம்ப பிள்ளை குட்டியோட நாங்கள் ரொம்ப கஷ்டத்தான் படுதோம். அம்மா வந்து எங்களுக்கு உதவி பண்ணியிருக்காங்க.
எங்கள் ஊரில் வந்து ரொம்ப வெள்ளம், இடுப்பளவு தண்ணி, எங்கள் வீட்டுக்குள்ளேயே இடுப்பளவு தண்ணி. எங்களை ரொம்ப கஷ்டப்பட்டோம். Chinnamma மூலமாக எங்களுக்கு உதவி பண்ணியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
நாங்கள் வெள்ளத்தினால தான் ரொம்ப பாதிப்பு. எங்கள் வீடெல்லாம் வந்து பாருங்க, ரொம்ப எல்லாமே முங்கி போச்சு. அரை வீடு தண்ணி. இன்னுமே கரண்ட் கூட எங்களால் போட முடியல. நாங்கள் இவ்வளோ நாளாக பள்ளிக்கூடம் இன்னுமே இன்னும் பள்ளிக்கூடத்தில் தான் நாங்கள் படுத்துக்கிட்டு இருக்கோம். நாங்கள் அவ்வளோ ஒரு நிலைமையில தான் நாங்கள் உட்காந்துக்கிட்டு இருக்கோம். அதனால எங்களுக்கு நீங்கள் தான் வந்து இந்த உதவி பண்ணியிருக்கீங்க, உங்களுக்கு நன்றி.
குளம் உடைச்ச நாள்லேருந்து இது வரைக்கும் நாங்கள் பள்ளிக்கூடத்துல தான் படுத்து கிடக்கோம். ஆனால் இந்த Chinnamma எங்களுக்கு தேடி கொண்டு தந்தனால எங்களுக்கு ரொம்ப நன்றி.
Thoothukudi தாலுகாவில் வீரநாயக்கன்தட்டு ஐம்பத்தோராவது வார்டு கிராமம். எங்கள் கிராமம் மழையில நாங்கள் ரொம்ப பாதிப்படைஞ்சிட்டோம். உடுத்துற துணி இல்லாமல் இருக்கோம். இன்னைக்கு Chinnamma வந்து எங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ரொம்ப சந்தோஷம், மனநேரோட நாங்கள் ஏற்றுக்கிட்டோம்.
இந்த மழை வெள்ளத்தில் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கோம். இன்னைக்கு Chinnamma வந்து உதவி செஞ்சிருக்காங்க, அது ரொம்ப நன்றி.